அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இடைநிலை மற்றும் உள் இடைநிலை தனிமங்கள் இந்த பாடத்திலிருந்து குரோமியத்தோட முக்கிய சேர்மமான பொட்டாசியம் டைக்ரோமேட் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா K2Cr2O7. இந்த சேர்மத்தோட தயாரித்தலை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஒரு தாதுவிலேருந்து தான் இந்த சேர்மத்தை தயாரிக்க போகிறோம். அந்த தாது குரோமைட் தாது, அதோட ஃபார்முலா FeCr2O4. முதல்ல இந்த தாதுவில் இருக்கிற தேவையில்லாத மாசுகளை நீக்கணும். அந்த முறைக்கு பேர் அடர்ப்பித்தல். ஸோ இங்கே இந்த தாதுவை எந்த முறை மூலமாக அடர்ப்பிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புவியீர்ப்பு முறை. இப்போ நம்மக்கிட்ட மாசு நீக்கப்பட்ட தாது இருக்குது, அதாவது அடர்ப்பிக்கப்பட்ட தாது. இந்த அடர்ப்பிக்கப்பட்ட தாது கூட அதிக அளவில் சோடியம் கார்பனேட். சோடியம் கார்பனேட் அப்படின்னு சொல்கிறப்ப அதோட ஃபார்முலா Na2CO3. இது கூட சுண்ணாம்பு, இவங்க எல்லாரையும் ஒன்றா கலந்து எதிர் அனல் உலையில் இட்டு இந்த கலவையை நல்லா வறுக்கணும். எவ்வளவு வெப்பநிலைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 900 டிகிரியிலேருந்து 1000 டிகிரி சி வரைக்கும் இதை வெப்பப்படுத்தலாம். அப்போ இவங்க மூணு பேரும் வினை புரியுறாங்க. அந்த வினைக்கான சமன்பாட்டை நம்ம இப்போ எழுத போகிறோம். இந்த குரோமைட் தாதுவோட ஃபார்முலா FeCr2O4. இது சோடியம் கார்பனேட் கூட சேர்த்துருக்குறோம். அப்போ Na2CO3. நல்லா வறுக்கிறோம், ப்ளஸ் O2. வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 900லேருந்து 1000 டிகிரி சி. சுண்ணாம்பு சேர்த்துருக்கோம், அதனால் ஈக்குவேஷனுக்கு கீழே சுண்ணாம்புன்னு போட்டுருங்க. இப்போ இவங்கெல்லாம் வினை புரியுறாங்க. யார் உண்டாரா? அப்படியே இங்கே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணுங்கள். இங்கே கட் பண்ணிங்கன்னா Na, இங்கே இருக்கிற CrO இது கூட சேர்ந்து Na2CrO4 sodium chromate இது ப்ளஸ் இந்த இரும்பு இங்கே இருக்கிற ஆக்சிஜன் கூட சேர்ந்து Fe2O3 plus கார்பனேட்டாக கண்டிப்பாக CO2 வெளியில் போகும். இடம் இல்லாததுனால மடக்கி எழுதுகிறேன். அடுத்தது இந்த ஈக்குவேஷனை நம்ம பேலன்ஸ் பண்ணணும். இந்த ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இங்கே 8 இங்கே 7 வருன்றதை முன்னாடியே ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கு டைம் சேவ் ஆகும்.
ஸோ இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இதை 8 7, சோடியம் கார்பனேட்க்கு 8 ஆக்சிஜனுக்கு 7 அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இப்போ இதை பேஸ் பண்ணி நீங்கள் பேலன்ஸ் பண்ணுங்கள். இங்கே Na2க்கு 8 இருக்கா, அப்போ இங்கேயும் Na2 இருக்குது, 8 போட்டுடலாமா? கார்பனுக்கு பாருங்கள் 8 இருக்கா, கார்பன் இந்த இடத்துல மட்டும்தானே வருது. ஸோ இங்கே 8 போட்டுடலாமா? அடுத்தது குரோமியமுக்கு பாருங்கள் இங்கே 8 இருக்குது, அப்போது இங்கே குரோமியம் இருக்குது, Cr2 இருக்குது, அப்போ 4. இப்போ Fe இங்கே 4 ஆயிடுச்சு, அப்போ இங்கே 2. ஸோ எல்லாமே பேலன்ஸ் ஆகிடுச்சு. அப்படியே இந்த வினையை நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள். இந்த இவங்க 3 பேரையும் சேர்த்து நம்ம வறுக்கிறோம். அப்போ இவங்க 2 பேரும் உண்டாகுறாங்க. இவங்க 2 பேரும் திண்மமாக இருப்பாங்க. கார்பன் டை ஆக்சைடு கேஸு அவர் வெளியில் போயிடுவார் இல்லையா? அப்போது நம்ம வறுத்த கலவையில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் இருப்பாங்க. இப்போ இவங்க 2 பேரும் இருப்பாங்க. நம்ம பொட்டாசியம் டைக்ரோமேட் தான் நமக்கு வேணும். அப்போது இவர்கிட்ட இருந்து தான் பொட்டாசியம் டைக்ரோமேட்டை நம்மளால் தயாரிக்க முடியும். ஸோ இவர் தான் வேணும். பட் 2 பேரும் கலந்துருக்குறாங்க. அப்போ எப்படி இவங்க 2 பேரையும் பிரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 2 பேரும் ஒரு குணத்தில் வித்தியாசப்படுறாங்க. என்னென்னா, இவர் தண்ணியில் கரைய மாட்டார், இவர் தண்ணியில் கரைவார். அப்போ என்ன பண்ணலாம்? இந்நேரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ இந்த வறுக்கப்பட்ட இந்த கலவை கூட நல்லா தண்ணியை சேர்க்கணும். சேர்த்து நல்லா கலக்கிறப்ப இந்த Fe2O3 தான் நீரில் கரைய மாட்டார்ல, அவர் கீழே செட்டில் ஆகிருப்பார். இந்த Na2CrO4 நீரில் கரைவார், கரைஞ்சி ஒரு மஞ்சள் நிற கரைசலை கொடுப்பாரு. சரியா? அப்போ நம்ம தேவையில்லாததை இதை நீக்கணும்ல, அப்போ வடிகட்டுறோம். வடிகட்டிட்டு அந்த வடிகட்டப்பட்ட நீரை மட்டும் எடுத்துக்கிறோம். இப்போ அடுத்த ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இந்த சோடியம் குரோமேட் கரைசல் Na2CrO4 இந்த ஃபார்முலாவை தான் நீங்கள் கரெக்டாக மெமரைஸ் பண்ணிடணும். இது கூட இப்போ அடர் H2SO4 ஊற்றி கலக்க போகிறோம். அப்போ என்ன ஆகும்? இந்த சோடியம் குரோமேட் சோடியம் டைக்ரோமேட்டாகவும் சோடியம் சல்ஃபேட்டாகவும் மாறும். முன்னாடியே இந்த ஒரு ஒரு சேர்மத்தோட ஃபார்முலா உங்களுக்கு தரவாக தெரிஞ்சிருந்துச்சுன்னா இந்த ஈக்குவேஷன் எழுதுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதனால முன்னாடியே இந்த ஃபார்முலாஸை நீங்கள் படிச்சிருங்க. இப்போ சோடியம் குரோமேட் நமக்கு தெரியும், Na2CrO4, இது கூட அடர் H2SO4. அப்போ H2SO4 treat பண்ணுறோம். என்ன ஃபார்ம் பண்ணுது? சோடியம் டைக்ரோமேட்டை. அப்போ Na2 dichromate அப்படிங்கிறப்ப 2 Cr இருக்கணும். Cr2O7ஐயும் ப்ளஸ் சோடியம் சல்ஃபேட்டையும் நீரையும் உருவாக்கும். கரைசல்ல இருக்கிறதுனால அந்த நீர், உருவான நீர் வந்து அந்த கரைசல்ல இருக்கும். இப்போ இந்த சோடியம் டைக்ரோமேட்லேருந்து தான் நம்மளால் பொட்டாசியம் டைக்ரோமேட்டை தயாரிக்க முடியும். இப்போ இவர் கூட சோடியம் சல்ஃபேட் உருவாயிருக்கிறாரு. இப்போ இவர்கிட்ட இருந்து நம்ம இவரை பிரிக்கணும். எப்படி பிரிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோடியம் டைக்ரோமேட் வந்து நீரில் நல்லா கரைவார், சோடியம் சல்ஃபேட்டும் கரைவார். ஆனால் குறைந்த கரையும் தன்மை உடையது. ஒரு சேர்மம் குறைவான கரையும் தன்மை உடையதாக இருந்துச்சுன்னா அந்த கரைசலை அடர்ப்பிக்கிறப்ப அந்த கிறிஸ்டல்ஸ், அந்த படிகங்கள் உருவாயிடும். அப்போது அதை வந்து நம்ம ஈஸியாக நீக்கிடலாம். இப்போ இந்த கரைசலில் சோடியம் டைக்ரோமேட், சோடியம் சல்ஃபேட் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. இந்த கரைசலை அடர்ப்பிக்கிறோம். அப்போ சோடியம் சல்ஃபேட் படிகங்கள் உருவாகும். Na2SO4 2H2O, அதான் அதோட ஃபார்முலா. அதை நம்ம எடுத்துடலாம் அதுலேருந்து. அப்போ மிச்சம் இருக்கிற கரைசலில் யார் இருப்பா? சோடியம் டைக்ரோமேட் தான் இருக்கும். இதுதான் இருக்கும். கரெக்டா? இந்த கரைசல் கூட பொட்டாசியம் குளோரைட் கரைசலை சேர்க்கிறோம். அப்பையும் நமக்கு ரெண்டு சேர்மங்கள் உருவாகுது. இப்போ அதுக்கு சமன்பாடு எழுத போகிறோம். அந்த ரெண்டு சேர்மங்கள் யாருன்னா K2Cr2O7, நமக்கு தேவையான பொட்டாசியம் டைக்ரோமேட் ப்ளஸ் இந்த கே போயிட்டு அங்கே இருக்க என்ஏ இங்கே வந்துடும், NaCl. So இவங்க ரெண்டு பேரும் உருவாவாங்க. இப்போ நமக்கு யார் வேணும்? K2Cr2O7 தான் வேணும். NaCl தேவையில்லை. இந்த கரைசலை அடர்ப்பிக்கிறோம். அடர்ப்பிக்கிறப்ப சோடியம் குளோரைட் முதல்ல படிகங்களாக உருவாகுது. அப்போ அந்த சோடியம் குளோரைட் படிகங்களை நம்ம நீக்கிடுறோம். இப்போ மிச்சம் இருக்கிற கரைசலில் K2Cr2O7 இருக்குது. சூடான கரைசலை சூடான நிலையிலே வடிகட்டி அதுக்கப்புறம் பொறுமையாக குளிர்விக்கிறோம். அப்போ நமக்கு பொட்டாசியம் டைக்ரோமேட் படிகங்கள் கிடைக்குது. அப்போ ரெண்டாவது ஸ்டெப்பில் கிடைச்ச சோடியம் டைக்ரோமேட் ஃபார்முலா என்னது? Na2Cr2O7. இது கூட யாரை சேர்த்தோம்? KCl சேர்த்தோம். என்ன கிடைக்குது? இந்த Na இருந்த இடத்துல கேவை போட்டுடணும். அப்போ K2Cr2O7 plus K இருந்த இடத்துக்கு Na வந்துடும், NaCl. இப்போ இந்த சமன்பாடை கூட நம்ம என்ன பண்ணலை, நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணலை. இப்போ பாருங்கள், இங்கே 2 எண்ணெய் இருக்குது, இங்கே 2 எண்ணெய் இருக்குது, மொத்தம் 4 இருக்குது. அதனால் இங்கே முன்னாடி 2 போடணும். சிஆர் பாருங்கள், 2 சிஆர், இந்த பக்கமும் 2 சிஆர் தான். ஹைட்ரஜன் 2 ஹைட்ரஜன், இந்த பக்கமும் 2 ஹைட்ரஜன் தான். ஓ பாருங்கள், 7 ஓ 7 4 11 1 12, இங்கே 2 4 8, 8 4 12. ஸோ 2 போட்டால் கம்ப்ளீட்டாக பேலன்ஸ் ஆகிடுச்சு. இப்போது இந்த சமன்பாடை நம்ம பேலன்ஸ் பண்ணணும். இப்போ இங்கே 2 எண்ணெய் இருக்குது, இங்கே ஒரு எண்ணெய் தான் இருக்குது. ஸோ இங்கே 2 போட்டுடுறேன். இங்கே 2 கே இருக்குது, இங்கே 1 கே தான் இருக்குது, இங்கே 2 போட்டுடுறேன். ப்ராப்பர் எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ விஷயங்களை நான் சொன்னால் கூட உங்களுக்கு எக்ஸாமில் இந்த கொஷின்ஸ் கேட்குறப்ப இந்த மூணு ஈக்குவேஷன்ஸையும் கரெக்டான கண்டிஷன்ஸோட பேலன்ஸ் பண்ணி எழுதுகிறப்ப உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸ் கொடுத்துருவாங்க. சரியா?